தமிழ்நாட்டுக்கு வந்து கோவிலை தான் சின்னமாகவே வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வந்துட்டு கோவில்கள்னாலே தமிழ்நாடு, தமிழ்நாடுனாலே கோவில்கள் தான். அவ்வளோ கோவில்களை நம்ம வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க அந்த காலத்தில் வாழ்ந்த பக்திமான்கள். இதில் பக்தி இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கண்டிப்பாக கட்டி இருந்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம். இதில் கோவில்கள் இவ்வளோ கட்டியிருந்தாலும் அதில் பஞ்சபூத கோவில்கள் வந்துட்டு நம்ம கட்டியிருக்கிறோம் இல்லைங்களா? இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே வந்துட்டு பஞ்சபூதங்களால் தான் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, that is நம சிவாய. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த பஞ்சபூதங்களுக்கு நம்ம வந்து கோவில்கள் வந்து அந்த காலத்தில் வச்சிருக்கிறோன்னா எவ்வளோ ஒரு ஞானம் வேணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ந ரெப்ரசன்ஸ் எர்த், ம ரெப்ரசன்ஸ் வாட்டர், நம்ம செவன்ட்டி பர்சன்ட் வாட்டர் தான் இது. She represents fire, நெருப்பு இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோட இருக்கிறோம். நெருப்பு உள்ள இயங்குறதுனால தான் நம்ம உயிரோடவே இருக்கிறோம். வ ஏர் காற்று, ய ஸ்பேஸ். இப்படி நம்ம சிவாய நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்குள்ளார இருக்கிற இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒரு கிளென்ஸ் பண்ணிக்கிறதோ ஆக்டிவேட் பண்ணுறதோ இதோ ஒரு நன்மை இந்த மானுட குலத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சபூதங்களுக்கு வந்து கோவில்கள் வந்துட்டு அந்த காலத்தில் ஞானியர்கள் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி ஒரு பெருமையோ ஒரு கர்வமோ கண்டிப்பாக நமக்கு இருக்க வேணாங்களா? இளைய தலைமுறைக்கு இந்த மாதிரி பஞ்சபூதங்களுக்கு கோவில்கள் கட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. வெகு சிலர், வெகு சிலர். என்ன கேட்டால் இது வந்துட்டு எல்லாருக்கும், பொதுமக்கள் எல்லாருமே தமிழகம்னாலே நாங்கள் பாருங்கப்பா பஞ்சபூதங்களுக்கு கோவில்கள் கட்டி வச்சிருக்கிறோன்றது பெருமையாக சொல்ல சொல்லுற அளவுக்கு நம்ம வந்து இதை எடுத்துட்டு போகலைன்னு தான் சொல்லலாம். இந்த தேசத்தை வந்துட்டு சபிக்கிறதுக்கும், இந்த தேசத்தை வந்துட்டு முட்டாள் தேசம்னு சொல்றதுக்கும், இது மூட நம்பிக்கை உள்ள தேசம்னு சொன்னா இதை பத்தி பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் எழும்பி வருவாங்க. ஆனா இந்த தேசத்துல ஞானம் கொட்டி கிடக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இது நம்மளோட ஃபெயிலியர் தான் நம்ம சொல்லலாம். பஞ்சபூதங்களுக்கு டெம் கோவில்கள் வச்சிருக்கிறோம்னா இதை எவ்வளோ பெருமை அடிச்சுக்கணும் நம்ம. ஸ்தலங்கள் எப்படின்னா ஒரு ஒரு டெம்பிளாக அப்படியே அடுத்தடுத்து போய் விசிட் பண்ணுவோம். இதுக்கு ஒரு ப்ராசஸே வச்சிருந்துருக்குறாங்க அந்த காலத்துல. அதெல்லாம் இப்போ நம்ம யாரும் அந்த முறையை இப்போ யாரும் ஃபாலோ பண்றது கிடையாது தான். இதெல்லாம் என்னோட குரு சொல்லி தான் எனக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நம்ம அந்த காலத்தில் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னா அதை மறுபடியும் நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதை விட ஒரு பெரிய டூரிசம் ஏதாவது எடுக்க முடியுங்களா சொல்லுங்க? பஞ்சபூதா டெம்பிள்ன்றது ஒரு ஆஸ்பெக்ட் போதுங்க, டூரிசம் அப்படியே தட்டி தூக்கலாம். அட்லீஸ்ட் அந்த ரெவென்யூன்ற அந்த ஒரு ஆஸ்பெக்ட்காகவாவது இந்த மாதிரி டெம்பிள்ஸ்லாம் என்ன காரணங்களுக்காக போட்டாங்கன்னு தெரிஞ்சு அதை நம்ம தெரிஞ்சு நம்ம அதை புனரமைச்சோம் அப்படின்னா இது பக்தி ஒரு சைடில் வளரும், நம்ம இக்கானமி ஒரு சைடில் வளரும் இல்லைங்களா?